வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் என்றும் 16 மார்க்கண்டேயருக்கு எவ்வாறு கிடைத்தது என்ற வரலாற்றினை அறிவோம். மரணத்தை வென்றவன் மார்க்கண்டேயன். காவிரி ஆற்றின் தென்கரையில் ஒரு தபோவனம் இருந்தது. அந்த தபோவனத்தில் ஓர் தவசியும் அவரின் துணைவியாரும் வாழ்ந்து வந்தனர். இருவரும் உலக நன்மை அடைய வேள்விகளும் சிவ பூஜைகளும் செய்து வருவதை தம் கடமையாக கொண்டு செயல்பட்டு வந்தனர். தனக்கு பின்பு இந்த புனித தொண்டினை செய்வதற்கு நமக்கு ஓர் புதல்வன் இல்லையே என்று மிகவும் வருந்தினர், ஏங்கினர். ஒரு நாள் நாரத முனிவர் அந்த தபோவனத்திற்கு வந்தார். தவசி தனது மனக்குறையை அவரிடம் கூறினார். உடனே நாரதர், உலக மேன்மைக்கு தவம் மேற்கொள்ளும் நீங்கள் ஏன் இறைவனிடம் உங்களுக்காக வேண்டிக் கொள்ளக்கூடாது? தற்பொழுதே தாங்களும் தங்களின் பத்தினியும் தொடர்ந்து சிவனை புத்திர பாக்கியம் கேட்டு வணங்குங்கள் என்று கூறி சென்றார். நாரதரின் யோசனையை கேட்டு தவசியும் முனி பத்தினியும் சிவனை இடைவிடாமல் பிள்ளை பேற்றிற்காக வழிபட்டனர். இறைவன் மனம் குளிர்ந்து, தவசியே, உமது வேண்டுதலுக்கு இணங்க புத்திர பாக்கியம் அளிக்கிறோம். ஆனால் உனது எண்ணப்படி நீண்ட நாள் வாழ்வு உடைய புதல்வன் பிறந்தால் அவன் அறிவு வளம் குன்றி இருப்பான். நல்ல அறிவுள்ள மகனோ தங்களுக்கு 16 வயது வரை மட்டுமே உதவுவான். பின்பு விதியின் கணக்கு அவன் வாழ்வில் முடிவு பெற்றுவிடும். எனவே தவசியே, தங்களின் உள்ள கருத்திற்கு ஒப்ப ஓர் வரம் அளிக்க காத்திருக்கிறேன் என்று சிவபெருமான் காட்சியளித்து கூறினார். எம்பெருமானே, இது என்ன சோதனை? நீண்ட நாட்கள் வாழ்ந்தும் அறிவற்ற பிள்ளையால் என்ன நன்மை இருக்கிறது? குறைவான ஆயுளுடன் இருப்பினும் அறிவுடைய பிள்ளையைத்தானே உலகம் விரும்பும் என்று வருத்தத்துடன் தவசியும் அவரது மனைவியும் அக்குழந்தையையே விரும்பினர். அவ்வாறே நிகழட்டும் என்று கூறி சிவபெருமான் மறைந்து சென்றார். இறைவனின் வரத்தால் மகன் பிறக்க அவனுக்கு மார்க்கண்டேயன் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தனர். மார்க்கண்டேயன் வளர்ந்து சிவபூஜை நடத்துவதில் மிகுந்த ஆர்வம் கொண்டு நந்தவனத்தில் பூப்பறித்தல், பூச்செடிகளுக்கு நீரிட்டு பாதுகாத்தல் போன்ற கடமைகளை புரிந்து வந்தான். மேலும் தனது தந்தையிடமே வேதங்களையும் மற்ற கல்விகளையும் கற்று மேன்மையை பெற்றான். மார்க்கண்டேயன் இவ்வாறு தனது பணிகளை சிறப்போடு செய்து வர காலங்கள் கடந்து அவனுக்கு 15 வயது முடியும் தருவாய் வந்தது.
அதை அறிந்ததும் தவசியும் அவரது மனைவியும் கவலை கொண்டு வாடிய முகத்துடன் எப்போதும் இருந்தனர். அதனை தெரிந்து கொண்ட மார்க்கண்டேயன் தங்கள் வருத்தத்திற்கு காரணம் என்ன என்று தன் பெற்றோரிடம் கேட்டான். உடனே, உனக்கு 16 வயது வரைதான் இறைவன் ஆயுட்காலம் வழங்கியுள்ளார். இப்பொழுது 15 வயது நிறைவு பெற்று விட்டது. எனவே நாங்கள் துயரப்படுகின்றோம். உன்னை இழப்பதற்கு நாங்கள் மிகவும் வருந்துகின்றோம் என்று கூறினார்கள். அறிவில் சிறந்த மார்க்கண்டேயன் இதனை கேட்டதும் துன்பம் கொள்ளாமல், இந்த மண்ணில் பிறந்த அனைவருக்கும் பிறப்பினைப் போலவே இறப்பும் இருக்கும். அதில் கவலை கொள்ள என்ன இருக்கிறது? இது இயற்கை நிகழ்வுதானே என்று கேட்டான். பிள்ளையின் பிரிவிற்காக மட்டும் நாங்கள் வருந்தவில்லை. எங்களுக்கு பிறகு இவ்வுலகம் நெறியோடு இருக்க நீ சேவை புரிவாய் என்று எண்ணியே சிவனிடம் பிள்ளை வரம் கேட்டோம் என்றார்கள் அன்பு பெற்றோர்கள். அப்பொழுது எதிர்பாராத விதமாக நாரத முனிவர் அங்கு வந்தார். தவசியே, கேட்டவர்களுக்கு கேட்ட வரம் தருபவர் சிவபெருமான். நீங்கள் பிள்ளை வரம் கேட்டீர்கள், பிள்ளை வரம் தந்தார். மார்க்கண்டேயன் நீண்ட வாழ்வு பெற மார்க்கண்டேயனையே சிவனிடம் வேண்டிக் கொள்ள கூறிப்பாருங்கள். பிரார்த்தனை பலனளிக்குமல்லவா என்று கூறி சென்று விட்டார். அன்று முதல் ஆயுள் காலத்திற்காக சிவனை நோக்கி தவம் புரிந்தான் மார்க்கண்டேயன். நாட்கள் நகர நகர யமதர்மன் தனது தூதர்களை அனுப்பி மார்க்கண்டேயன் உயிரை கவர்ந்து வருமாறு கூறினான். யம தூதர்கள் தனது தலைவனின் ஆணைப்படி மார்க்கண்டேயனை நோக்கி விரைவில் வந்தனர். மார்க்கண்டேயனோ தவம் புரிந்த வண்ணம் சிவ மந்திரங்களை உரைத்து சிவனை வழிபாடு செய்து கொண்டு இருந்தமையால் யம தூதர்கள் நெருங்கியதும் மார்க்கண்டேயனின் தவ வலிமையால் தர்ம நெறியின் தீ பெரும் நெருப்பாய் எழுந்து தூதர்களை தடுக்க தூதர்கள் பயந்து யமலோகம் திரும்பி யமதர்ம ராஜாவிடம் எடுத்து கூறினார்கள். தூதுவர்களால் மார்க்கண்டேயன் உயிரை கவர்ந்து வர இயலவில்லை என்பதை அறிந்த யமதர்மன் தானே தனது எருமை வாகனத்தில் ஏறி பூலோகம் வந்தான். யமதர்மன் வந்ததைக் கண்ட மார்க்கண்டேயன் அவனது பயங்கரமான அலை வீசும் கண்களையும் கரிய உடம்பையும் கண்டு அச்சமடைந்து, இறைவா, உனது திருவடியே என்னை பாதுகாக்க வேண்டும் என்று கூறி தான் வழிபட்டு கொண்டிருந்த சிவலிங்கத்தை தனது இரு கரத்தாலும் இறுக கட்டி அணைத்து கொண்டான். யமதர்மன் அதை உணராதவனாய் தனது கொடுமையான பாசக்கயிற்றை மார்க்கண்டேயனை நோக்கி வீசினான். பாசக்கயிறு மார்க்கண்டேயனோடு அவன் அணைத்து கட்டியபடி இருந்த சிவலிங்க திருமேனியிலும் பட்டு நின்றது. சென்ற உடனே எவர் உயிரையும் எடுத்து கொண்டு வரும் அந்த பலமிக்க கயிறு செயல்படாமல் போனது. சிவபெருமான் லிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு அவனை தன் காலால் உதைத்து மூர்ச்சையடைந்து விழச் செய்தார்.
மார்க்கண்டேயா, என் மீது கொண்ட உனது அளவிலா அன்பால் என்றும் மரணமில்லாமல் 16 வயது இளமையுடனே வாழ்வாய் என்று வரம் அளித்தார். யமதர்மன் செயலற்று போனால் தான் துன்புற நேரும் என அறிந்த பூமாதேவி சிவனை வேண்டிக் கொள்ள யமதர்மனை மீண்டும் செயல்பட எழுப்பித் தந்தார் சிவபெருமான். யமதர்மன் தனது தவற்றை உணர்ந்து இனி சிவனடியார்களை துன்பமடையச் செய்ய மாட்டேன் என்று கூறி வணங்கினான். மார்க்கண்டேயனுடைய பெற்றோர்களும் மிகவும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். மார்க்கண்டேயனும் மரணமில்லா பெருவாழ்வு பெற்று சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இன்று இந்த கதையை நாம் கேட்டதன் மூலம் நம்முடைய குழந்தைகளுக்கெல்லாம் விரைவில் குழந்தை பேறு கிடைக்கும் என்பதை நாம் இறைவன் சிவபெருமானிடம் வேண்டிக் கொள்கிறோம். எப்படி அந்த தவசிகளுக்கு மார்க்கண்டேயன் வந்து இறைவனே குழந்தையாக கொடுத்தாரோ அதேபோல் நம் அனைவருடைய பிள்ளைகளுக்கும் இறைவனே வந்து குழந்தையை விரைவில் கொடுத்து நம்மை மகிழ்விப்பார். மற்றும் மார்க்கண்டேயன் அவனுடைய தாய் தந்தையர் செய்த அந்த பூஜைகளையும் அந்த உலக நன்மைக்காக அவர்கள் செய்த தவ வாழ்க்கையையும் தானும் வாழ வேண்டும் என்று அவன் பெற்றோர்கள் விரும்பி தங்களை தொடர்ந்து அந்த பணிகளை அந்த குழந்தை செய்ய வேண்டும் என்று வேண்டி விரும்பினார்கள். அதே போலவே நாம் செய்யும் அறச்செயல்கள் அனைத்தையும் நம்முடைய குழந்தைகளும் செய்யும் பாக்கியத்தை பெறுவது இக்கதையை கேட்டதன் மூலம் நமக்கு நடந்து ஏறும். மற்றும் எவ்வாறு அந்த மார்க்கண்டேயன் சிரஞ்சீவியாக இறைவனுடைய அந்த அருளினால் வாழ்கின்றாரோ அதே போல நம்முடைய வாழ்விலும் நம் சந்ததியுடைய வாழ்விலும் அனைவரும் ஆரோக்கியத்துடனும் நல்ல ஒரு அனைவருக்கும் ஒரு முன்மாதிரியாக திகழும் பாக்கியத்தையும் பெற்று நம்முடைய குழந்தைகள் அனைவரும் வாழ நாம் அனைவரும் வேண்டிக் கொண்டு இந்த கதையினை அறிந்து கொண்டதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி. வாழ்க வளத்துடன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.